ரெசார்ட்டில் என்ன நடந்தது என்று விடாமல் பிரீத்தி கேட்டுக்கொண்டே இருந்தாள். எதையும் மறைக்காம நடந்த உண்மையை சொல்லுங்க. எனக்கு உங்களை பத்தி நல்லா தெரியுமா? அவன்கிட்ட வாங்கின 50 கோடியை திருப்பி கொடுத்துருங்க. இது எதுவும் நடக்காத மாதிரி நினைச்சுக்கோங்க. இப்பவே கிளம்புங்க. அவன்கிட்ட போய் நீங்க வாங்கின எல்லாத்தையும் திருப்பி கொடுங்க. தன்னுடைய அம்மாவே இவ்வாறு நடந்து கொண்டது பிரீத்தியால் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. தன்னிடம் அழகை தவிர என்ன இருக்கிறது? பிரீத்தியின் வலிகளையும் கஷ்டங்களையும் சூர்யாவால் உணர முடிந்தது. பிரீத்தி, என்ன நம்புறியா என்ற சூர்யா பிரீத்தியின் கண்களை துடைத்துக் கொண்டே கேட்டான். இவ்வாறு சூர்யா கேட்க அழுது கொண்டிருந்த பிரீத்தி திகைப்புடன் சூர்யாவை பார்த்தாள். பிரீத்தி, நீ என்ன முழுசா நம்புனா வனிதா அத்தை சொல்ற மாதிரி அவனை போய் நீ மீட் பண்ணு. நான் உனக்கு பாதுகாப்பா இருப்பேன் என்று சூர்யா பிரீத்தியை பார்த்து கேட்டான். வனிதா பிரீத்தியிடம் சொல்லாமல் மறைத்த விஷயம் சூர்யாவுக்கு தெரிந்திருந்தது. இருந்தும் சூர்யாவும் பிரீத்தியிடம் அதை பற்றி எதுவும் கூறவில்லை. சுந்தரிக்கும் அவளுடைய மகனுக்கும் ஒரு பாடத்தை கற்பிக்க வேண்டும் என்று சூர்யா நினைத்தான். வருங்காலத்தில் பிரீத்தியை மிரட்டியோ வனிதாவை மிரட்டியோ பணம் வாங்க நினைத்தால் என்ன நடக்கும் என்பதை அவர்களுக்கு காண்பிக்க நினைத்தான். அதனால் சூர்யா பிரீத்தியிடம் வேறு எதை பற்றியும் கூறவில்லை. பெத்த அம்மா கூட என்னை ஏமாத்திட்டாங்க. ஆனா உன்னை முழுசா நம்புறேன் சூர்யா. எனக்கு இப்ப என்ன சொல்றதுன்னு தெரியல. Thank you என்று பிரீத்தி சூர்யாவை இறுக்கமாக கட்டிக்கொண்டாள். சூர்யா தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு முக்கியமான நபராக இருப்பான் என்று அவள் நினைக்கவே இல்லை. உலகமே தன்னை கைவிட்டாலும் தனக்காக இருப்பான் என்ற நம்பிக்கை அவளுக்கு வந்தது. எதையும் எதிர்பார்க்காமல் தனக்காக உதவும் ஒரே நபர் சூர்யாதான். இப்படி ஒரு பொக்கிஷத்தை தன்னிடமிருந்து வனிதா பறிக்க நினைக்கிறார் என்று வருந்தினாள். நாளைக்கு நான் வரேன். ஆனா இதுதான் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்டா இருக்கணும். இதுக்கு மேல என்னை வச்சு ஏதாவது பணம் சம்பாதிக்கணும்னு நினைச்சீங்கன்னா உங்களை நான் சும்மா விட மாட்டேன். அதுதான் உங்களை கடைசியா பாக்குறதா இருக்கும் என்று வனிதாவிற்கு கால் செய்து பிரீத்தி கூறினாள். நாளையுடன் உங்களுக்கும் எனக்கும் எந்த உறவும் கிடையாது என்று பிரீத்தி எச்சரித்தாள். ஆனால் பிரீத்தி நாளை பரத்தை சந்திப்பதற்கு சம்மதம் தெரிவித்தது மட்டுமே வனிதாவின் காதில் விழுந்தது. பிரீத்தி, நீ இப்படி சொன்னதுக்கு அப்புறம் தான் அம்மாக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு தெரியுமா? பரத்தை கண்டிப்பா உனக்கு பிடிக்கும். நாளைக்கு நீ வரும்போது என தன்னுடைய மனதில் இருப்பதை வனிதா கூறிக்கொண்டிருக்கும் பொழுதே பிரீத்தி போனை அணைத்து விட்டாள். இந்த முறை பிரீத்தி போனை பேசிக் கொண்டிருக்கும் பொழுதே கட் செய்ததற்கு வனிதா கோபப்படவில்லை. மாறாக சந்தோஷமாக இருந்தாள். அந்த சூர்யா அவனுக்கு போனை போடு, பிரீத்தியை அங்க போக விடாம தடுப்பான். அவனுக்கு போனை போட்டு மிரட்டுற மிரட்டல அடங்கி இருக்கணும். இந்த விஷயத்தை சுந்தரி கூறுவதற்கு முன்பு வரை வனிதா யோசிக்கவில்லை. சூர்யா தன்னுடைய ரூமுக்கு சென்ற அடுத்த நொடியே அவனுடைய செல்போனில் ரிங் அடித்தது. சூர்யா நினைத்த மாதிரியே வனிதா கால் செய்தார். என் பொண்ணு உன் பக்கத்துல தான் இருக்காளா என்று மூன்றாவது நபரிடம் பேசுவது போல வனிதாவின் வார்த்தை இருந்தது. தனியாக தான் இருக்கிறேன் என்று சூர்யாவும் அதே போல் பதிலளித்தான்.
நல்லது, உனக்கு ஏற்கனவே இந்த விஷயம் தெரியும்னு நினைக்கிறேன். சுத்தி வலிச்சு பேசாம நான் விஷயத்துக்கு வரேன். நாளைக்கு பிரீத்தி பரத்தை பார்க்க போறா. நீ ஏதாவது பண்ணி அவளை தடுத்து நிறுத்தலான்னு மட்டும் நினைச்சு பாத்துறாத. நாளையிலிருந்து பிரீத்தி உன்னோட ஒய்ஃப் கிடையாது. இந்த ஊர்லயே பெரிய பணக்காரன் பரத்துக்கு சொந்தம். பிரீத்திய நாளைக்கு தடுத்து நிறுத்த பார்த்த அப்புறம் பரத் உன்னை சும்மா விட மாட்டான் என்ற வனிதா எச்சரித்தாள். அவ்வளவு பெரிய பணக்காரனான பரத்தை சூர்யா நிச்சயம் எதிர்த்து நிக்க மாட்டான் என்று நினைத்தாள். அப்படி பரத்தை எதிர்த்து நின்றால் நிச்சயம் அவனுக்கு மரணம்தான். பரத்தை எதிர்க்க ஒன்று சூர்யா பணக்காரனாக இருக்க வேண்டும், இல்லை என்றால் பணக்காரர்களுடைய நட்பு இருக்க வேண்டும். உன்னிடம் அந்த இரண்டுமே இல்லை என்று ஏளனமாக பேசினாள். நீங்க இத சொல்லதான் ஃபோன் பண்ணுவீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும் அத்த. நீங்க இப்படி சொன்னதுக்கு அப்புறம் நான் சும்மா இருக்க முடியுமா? உங்க பொண்ணை எந்த மாதிரி ஒரு இடத்துல அனுப்பி வச்சிருக்கீங்கன்னு உங்களுக்கு இன்னும் புரியல. நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் பண்ணுங்க, நான் பண்ண வேண்டியதை நானே பாத்துக்கிறேன் என சூர்யா சத்தமாக சிரித்தான். வனிதா பேசாமலே இருந்தாலே சூர்யா அமைதியாக இருந்திருப்பான். ஐயோ, எனக்காக எவ்ளோ பண்றீங்க, நான் உங்களுக்கு எப்படி நன்றி சொல்லுவேன் என்று சூர்யா கூறியதும் 50,000க்கே பிரீத்தியை விட்டுக் கொடுக்க நினைத்து விட்டான் என்று வனிதா நினைத்தாள். நன்றிலாம் எனக்கு சொல்ல தேவையில்ல, நன்றி சொல்லணும்னு நினைச்சா பரத்துக்கு சொல்லு என்று வனிதா கூறினார். அறிவில்லாத ஜென்மங்க இருக்கிற வரைக்கும் யாரையும் திருத்த முடியாது என்ற சூர்யா வனிதா பேசிக் கொண்டிருக்கும் பொழுதே போனை கட் செய்து விட்டான். என்ன தைரியம் இருந்தா என்னையே இப்படி பேசுவான் என்று வனிதா ஆத்திரத்தில் கத்தினாள். அவன் ஏன் இப்படி பேசுறான்? ஏதாவது பிளான் வச்சிருப்பானா என வனிதா சுந்தரியை குழப்பத்தோடு பார்த்தாள். கண்டிப்பாக எந்த ஒரு பிளானும் அவன் கையில் இருக்காது. அப்படியே இருந்தாலும் அவ்வளவு பெரிய பணக்காரன் பரத்தை எதிர்த்து இவனால் ஒன்னும் செய்ய முடியாது. நம்மை பயமுறுத்தவே எதையோ கூறிக்கொண்டிருக்கிறான். அவனை நினைத்து கவலைப்பட வேண்டாம் என சுந்தரி மேலும் எதையாவது நினைத்து மனதை குழப்பிக் கொள்ள வேண்டாம் என்று கூறினார். அடுத்து நடக்கப் போகும் விஷயத்திற்கான ஏற்பாடுகளை எல்லாம் நாம் செய்வோம் என்று வனிதாவை சமாதானப்படுத்தினாள். பிரீத்திக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா பெரிய பணக்கார வீட்டு மாமியாரா மாறிடுவ, அப்புறம் எங்களை எல்லாம் மறந்துடுவ என்று சுந்தரி கூறியதும் வனிதா மினுக்கிக் கொண்டாள். என் பொண்ணுக்கு நல்லது பண்ணன்ற ஒரே காரணத்துக்காக தான் நான் உன்னை இந்த வீட்டுக்குள்ள விட்டிருக்கேன். இப்படியே இருந்தா உனக்கு நல்லது என மேலும் எதுவும் பேசாமல் தன்னுடைய அறைக்கு கிளம்பினாள். எங்க இருந்து இவ்ளோ திமிரு இவ்ளோ திடீர்னு வந்தது? இதை இப்படியே விட்டுறக்கூடாது. உன் மூலமா இப்ப எனக்கு காரியம் ஆகணும். அது வரைக்கும் பொறுமையா இருக்கிறேன், அப்புறம் என்னோட ஆட்டத்தை நீ பாப்ப என்ற சுந்தரி தன்னுடைய அறைக்குள் சென்று கொண்டிருந்த வனிதாவை பார்த்தவாறு தனக்குத்தானே பேசிக் கொண்டிருந்தாள். அதே சமயம் ஸ்னேகாவின் வீட்டில், இது சுத்த புல்ஷிட், அவன் உன்னை கல்யாணம் பண்ணிக்க போறானா? இதுக்கெல்லாம் எப்படி நீ ஓகே சொன்ன வீட்டிற்குள் வந்த ஸ்னேகா தன்னுடைய ஹேண்ட்பேக்கை சோஃபாவில் தூக்கி போட்டு ஓடி வந்து பிரீத்தியின் தோள்களை பிடித்துக் கொண்டு கேட்டாள். தோள்களிலிருந்து அவளுடைய கையை தட்டிவிட்ட பிரீத்தி எதுவும் கூறாமல் அமைதியாக அமர்ந்திருந்தாள். அவள் அமைதியாக இருப்பது ஸ்னேகாவிற்கு மேலும் கவலையை ஏற்படுத்தியது. பிரீத்தியை ஏன் டிஸ்டர்ப் பண்ற, அவளை ரெஸ்ட் எடுக்க விடு என்ற சூர்யா பிரீத்தி அருகே வந்து அமர்ந்தான். நீ தெரிஞ்சுதான் பேசுறியா தெரியாம பேசுறியான்னு எனக்கு சுத்தமா புரியல. பிரீத்தியும் அவனும் மீட் பண்ண போறத ஒரு பெரிய கிராண்ட் பார்ட்டி மாதிரி அரேஞ்ச் பண்ணிருக்காங்க. அந்த பார்ட்டியை லைவ் பிராட்காஸ்ட் பண்ண வர பிளான் பண்ணிருக்கான். அவன் எவ்ளோ பெரிய பைத்தியம்னு எனக்கு மட்டும்தான் தெரியும் என ஸ்னேகா தன்னுடைய ஆதங்கத்தை கொட்டி தீர்த்தாள். இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட பிரீத்தி பதட்டமாக சூர்யாவை பார்த்தாள். Don't worry பிரீத்தி, என்ன நம்புறதான? என்ன பிராட்காஸ்ட் பண்ணாலும் அது உன்னையும் என்னையும் பிரிக்க முடியாது என்று சூர்யா பிரீத்தியின் கைகளை பிடித்துக்கொண்டு கார்டனுக்கு அழைத்துச் சென்றான். பாதி தூரம் வரை அழைத்துச் சென்றவன், இதுக்கு மேல நீ போகக்கூடாது, கண்ணை மூடிட்டு தான் வரணும் என சூர்யா சொன்னதும் குழப்பமாக பார்த்தாள். கண்களை மூடு என்று சூர்யா சைகையில் சிரித்துக்கொண்டே சொன்னதும் சரி என்று தன் தலையை சிரித்துக்கொண்டே ஆட்டினாள். நான் உன்னை நம்ப மாட்டேன், நீ கண்ணை திறந்தாலும் திறந்துருவ என சூர்யா பிரீத்தியின் கண்களை தன் கையால் மூடிக்கொண்டு அவளை மெதுவாக அழைத்துச் சென்றான். கண்களை மூடிக்கொண்டு நடந்து சென்ற பிரீத்திக்கு ஆர்வம் அதிகரித்தது. என்னவாக இருக்கும் என்று அவள் மனதிற்குள் பலவித கற்பனைகள் ஓடிக்கொண்டிருந்தது. சூர்யா தன் கைகளை விலக்க மெதுவாக தன் கண்களை திறந்து பார்த்தாள். அவள் எதிரில் தன்னை கவரும் பலவித பூக்களும் அதனை சுற்றி பல வண்ணங்களில் பட்டாம்பூச்சிகளும் பறந்து கொண்டிருந்தது. பார்க்கவே பிரமிக்க வைக்கும் அழகில் மனதை இதமூட்டும் விதமாக இருந்தது. அந்த பட்டாம்பூச்சிகளை நோக்கி வேகமாக ஓடினாள் பிரீத்தி. பின் மெதுவாக நின்றவள் சூர்யாவை திரும்பி பார்த்தாள். சூர்யா பிரீத்தியை பார்த்து சிரித்தான். பிரீத்தியும் சூர்யாவை பார்த்து சிரித்தாள். மீண்டும் கால் முளைத்து சிட்டாய் அந்த பட்டாம்பூச்சிகளை துரத்தி பிடிக்க ஓடினாள். சிறிது நேரத்திற்கு பிறகு அங்கிருந்த பார்க்கின் பெஞ்சில் அமர்ந்திருந்த சூர்யாவின் அருகே வந்து அமர்ந்தாள். எப்படி இருக்கு என்னோட சர்ப்ரைஸ், பிடிச்சிருக்கா என சூர்யா பிரீத்தியை பார்த்து கேட்டான். இவ்ளோ பட்டர்ஃப்ளை எங்கிருந்து வந்துச்சு சூர்யா? இது வரைக்கும் இத்தனை பட்டர்ஃப்ளைய நான் ஒரே இடத்துல பார்த்ததே இல்ல. எனக்கு பட்டர்ஃப்ளை பிடிக்கும்னு உனக்கு எப்படி தெரியும் என சூர்யா கைகளை பிடித்துக்கொண்டு பிரீத்தி சந்தோஷமாக பேசினாள். தெரியும் என்ற ஒரு வார்த்தையை மட்டும் சூர்யா கூறினான். பிரீத்தி சந்தோஷத்திற்காக எது வேண்டுமானாலும் செய்வதற்கு சூர்யா தயாராக இருந்தான். இந்த மாதிரி நீ சந்தோஷமா இருந்தா எவ்ளோ அழகா இருக்கு. உனக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் சாஞ்சிக்க என் தோள் இருக்கு என சூர்யா பிரீத்தியை பார்த்து கூறினான். மெதுவாக சூர்யாவை நெருங்கி அமர்ந்த பிரீத்தி அவன் தோள் மீது சாய்ந்து கொண்டாள். பின் சூர்யாவின் கையுடன் தன்னுடைய கையை கோர்த்து கொண்டு அந்த காற்றையும் சூர்யாவுடைய சுவாசத்தையும் ரசித்தபடி கண்களை மூடிக்கொண்டாள். பிரீத்தி சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருப்பதை பார்த்த சூர்யா நிம்மதி பெருமூச்சு விட்டான். நாளை பரத்தை சந்திக்கப் போகும் பொழுது இதே மாதிரியான ஒரு பாதுகாப்பையும் பிரீத்திக்கு கொடுக்க வேண்டும் என சூர்யா மனதிற்குள் நினைத்து கொண்டே தன்னுடைய கண்களை மூடி அந்த அமைதியான தருணத்தை ரசித்தான். அப்பொழுது அந்த வழியாக வந்த ஒரு கார் வேகமாக அவர்களை கடந்து சென்று நின்றது.
யார் அது? அந்த பார்க்ல உட்கார்ந்திருக்கிறது பிரீத்தி தானே? அவ கூட சூர்யா தானே என பரத் கண்ணாடியை கீழே இறக்கியபடி தன்னுடைய டிரைவரிடம் கேட்டான். ஜன்னலின் வழியாக எட்டி பார்த்து ஒருமுறை சூர்யாதான் என்று டிரைவரும் உறுதிப்படுத்தினார். ஓ, கடைசி நாளா? இருந்துட்டு போட்டோம். நாளையிலிருந்து பிரீத்தி இருக்கிற இடம் கூட உனக்கு தெரியாது என்ற பரத் வேகமாக வீட்டிற்கு வண்டியை செலுத்து என்று டிரைவருக்கு கட்டளையிட்டான்.